ஏழ்மைன்றது வெளியில இருக்கிற சூழ்நிலை கிடையாது. ஏழ்மைன்றது ஒரு மனப்பாங்கு. நீ பிறக்கிறப்ப ஏழையா இருக்கலாம், ஆனா நீ முப்பத்தஞ்சு வயசுலயும் ஏழையா இருக்கன்னா இருபத்தோரு வயசுல உன் கால்ல ரெண்டுலயும் நிக்கிறதுக்கான தகுதி உனக்கு வந்துச்சுல்ல, சக்தி உனக்கு வந்துச்சுல்ல. இந்த உலகம் சுத்திலும் பார்த்தா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏன் உன்னால பகு எடுத்துக்க முடியல? ஏன்னா நீ சுத்தமா இல்ல, உன் மைண்ட் ஃபுல்லா உனக்குள்ளவே போயிட்டு இருக்குது. அது வெளியில வந்து உன்னோட வீட்டை பார்க்கல, நீ வாழுற ஊரை பார்க்கல. நீ வெளியில ஒரு வீட்டுல இருக்கிற, சுத்திலும் ஃபுல்லா ஒரே குப்பை கூலமா இருக்குது. அப்ப அந்த மாதிரி குப்பையில இருக்கிற மனுஷனோட மைண்ட் எப்படி நல்லா இருக்கும்? அவன் எழுந்துக்கிறான், அவனோட பெட்ஷீட்டு கூட மடிச்சில்ல, சாப்பிட்டு போட்ட தட்டு கழுவாம அங்க வச்சிருக்கு, அவனோட பீரோவை திறந்தா எல்லாம் அலங்கோலமா இருக்குது, அந்த வீடுக்குள்ள போனாலே ஒரு மாதிரி நாத்தம் வருது. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள அதுல சுத்தி இருக்கிற இடம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கூட தெரியாத ஒரு மனுஷனோட மனசு எப்படி இருக்கும்?